Welcome to RapidMinds Tamil channel. So ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு புதிய பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர் தேர்வு வந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஏழாம் தேதி நடைபெறவிருந்தது. தற்போது இந்த தேர்வினை பார்த்திங்கன்னா ஒத்தி வைத்திருக்காங்க. தேர்வுன்றது பார்த்திங்கன்னா பிப்ரவரி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும்ன்றதும் பத்திரிகை செய்தியில் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறவிருந்த பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமைய ஆசிரியர் தேர்வானது மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை கருத்தில் கொண்டும் தேர்வர்களின் சிரமத்தை தவிர்க்கும் பொருட்டும் தேர்வு ஒத்தி வைக்கப்படுகிறது. மேற்கண்ட தேர்வானது வருகின்ற நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் எனவும் விண்ணப்பதாரர்கள் அனைவரும் தெரிவிக்கப்படுகிறது. ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவிருந்த மேற்கண்ட தேர்விற்கான நுழைவுச்சீட்டினை நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறவிருக்கும் தேர்விற்கு பயன்படுத்தலாம் என விண்ணப்பதாரர்களுக்கு இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஹால் டிக்கெட்டில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. ஸோ இதற்கு முன்னாடி எந்த சென்டரில் எக்ஸாமினேஷன் உங்களுக்கு கொடுத்துருந்தாங்களோ அதே ஹால் டிக்கெட் அதே நுழைவுச்சீட்டினை நீங்கள் பிப்ரவரி நான்காம் தேதி அதே ஹால் டிக்கெட் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்ன்றது தான் இந்த பத்திரிகை செய்தியில் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலில் இணைந்திருங்க. Thank you, thanks for வாட்சிங்.